மக்களை CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போட 12 இரவிற்கு வரவேற்கிறேன். பாய் சி ஹாய். நேற்று எல்லா ஆர்டிஸ்டோட வீடும் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க. எனக்கு அந்த இன்டென்ஷன் கூட இல்லை போய் பார்க்கணும், இது பண்ணணும். ஆனால் நிறைய ஷூட்டிங்ஸ் நடக்கும்போதோ இவங்க அவங்க வீடு இங்கே தான் இருக்குன்னு தெரியும். அந்த பார்க்கணுன்னு ஒரு இன்டென்ஷன் கூட இல்லை. நேற்று தான் சும்மா அப்படி ஏதோ ஒன்று சொன்னான். அப்போ தான் சரி போடான்னு சொல்லி எதர்ச்சியாக எடுத்தது அது. நேற்று தான் திடீர்னு டக்குன்னு தோணுச்சு. சரி ஓகே வாங்க. தம்பி வந்து உள்ளே இது பண்ணிகிட்ருக்கான், இங்கே போட்டு படுத்துக்கிட்டான். காலையில் என்ன ஜீவி வேலை பண்ணியிருக்கீங்கன்னா இன்றைக்கி டேட் கிழிக்கல, ஏன்னா இப்போ தான் எந்திரிக்கிறான் அவன். 14/9/2025 இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ எல்லோரும் புரட்டாசிக்கு ரெடி ஆகிட்டிங்க, நானும் ரெடி ஆகிட்டேன். எனக்கு நான்வெஜ் மேலே இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. நம்ம வந்து ஒன்லி ஃபிஷ்ஷு ப்ரானுன்னு தான் இருந்தோம். அதுவும் பாடி ஹீட் ஆகிறதுனால வேண்டான்னு சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் மட்டும் பண்ணுறோம். எதுவுமே நாளைக்கு தான் பண்ணுவேன். பட் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆஸ் யூஷுவல் முட்டை, இது பாருங்கள், வவ்வால் மீன், ப்ரானு, இது 1 கிலோ, இது 1 கிலோ, மட்டன் ஒரு 3/4 கிலோ. ஸோ அவ்வளோதான். மட்டன் வந்து தம்பி கிரேவி பண்ண போகிறான். ஃபிஷ் வந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். ப்ரானை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு இப்போ தான் பாருங்கள், எல்லாம் இந்த இடம் எனக்கு இப்படி நீட்டாக இருந்தால் தான் வாஷ் பண்ணி ஒவ்வொன்றும் திருப்பி திருப்பி போட்டு இது ஒரு 3-4 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு விட்டு ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். சேம் எல்லாமே அப்படி தான். சால்ட்டு லெமன் எல்லாம் போட்டு ஒரு வாட்டி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதோ பாருங்கள், பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டேன். ஆஸ் யூஷுவல் தம்பிக்கு என்ன இருக்குது அப்படின்னா பழைய சோறும் களியும் இருக்குது. இது அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. ரசம் பாருங்கள், நேற்று வச்சது கம்மியாக தான் இருக்குது. இதில் என்ன இருக்குது? இது தயிர். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது நேற்று மோர் மிளகா வறுத்தது. ஸோ அவ்வளோதாங்க இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கான். அப்போ சின்ன வெங்காயம், மட்டன் குழம்பு தம்பி வைக்கிறேன்னா, ஸோ அதனால் போயிட்டு பெரிய வெங்காயம் 1 கிலோ, சின்ன வெங்காயம் 1 கிலோ, இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, இதெல்லாம் இப்போ உரிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இதை நான் உரிக்க போகிறேன். தக்காளி 1 கிலோ, புதினா வாங்கி இப்படி கவர் பண்ணி வச்சுட்டேன், மூடிடணும். ஸோ உங்ககிட்ட காட்டிட்டெல்லாம் எடுத்து வைக்கலாமேன்ட்டு. பச்சை மிளகா உள்ளே போயிடுச்சு. வெறும் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதை மட்டும் உருவி வைக்கணும். இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அவ்வளோதான். இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன் நான். இதெல்லாம் உரித்து கொடுக்கணும். வெறும் பாருங்கள், பச்சை மிளகா மட்டும்தான் என் ஃப்ரிட்ஜில் இப்போதைக்கு இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஒரு பேக்கெட் பால் தவிர. அப்பப்போ அப்பப்போ நாங்கள் வந்து உரித்து அட் the moment ப்ரெசண்ட்டில் மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாம் தவிர்த்துட்டு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ண முடியுமோ அப்படி தான் பண்ணுறோம். Because இது வந்து நிறைய ஃப்ரோசன் ஃபுட் வந்து லங் டிசீசஸாக மாறுது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா நம்மளுக்கே தெரியும், நாம் நிறைய ஒபிசிட்டிஸ் வருது, நிறையவே தெரியுது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ அப்பப்போ பாருங்கள், வெங்காயமெல்லாம் அப்பப்போ தான் உரிச்சிக்கிறோம். வெங்காயமும் சரி, பூண்டும் சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் மீதி ஆச்சுன்னா அதை மட்டும்தான் எடுத்து வைக்கிறேன். மற்றபடி மீன் வந்து ஒரு நாளைக்கு மட்டும் வச்சுக்குவேன் ஃப்ரிட்ஜில். இப்போ நான் மசாலா போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடிச்சுட்டு மசாலா போட்டுட்டு இது பண்ணும்போது மீதி இருக்கிற மீன்ஸ் வந்து நாளைக்கு எடுத்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நான் வந்து வைப்பேன். இது வந்து கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும் இன்றைக்கி. ஏன்னா நாளைக்கு காலையில் பண்ணணுன்றதுனால அப்படியே போட்டு ஒரு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். மட்டன் கிரேவி வந்து தம்பி தான் செய்ய போகிறான். இந்தா எல்லாம் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் புரட்டாசி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நானும் புரட்டாசி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஏதோ ஒரு விஷயத்தை விட்டுறலான்னு பார்க்குறேன். அது நாளைக்கு விட்டுட்டேன்னா சொல்கிறேன். ஏன்னா ஒரு மாதிரி ரொம்ப ட்ரபிள் பண்ணுது. எப்பயுமே வாழ்க்கையிலையும் சரி, நடைமுறையிலையும் சரி, நம்மளுக்கு பிடிக்காத விஷயத்த எப்பயுமே பக்கத்தில் வச்சுக்கவே கூடாது. அதை பற்றி திங்க் பண்ணக்கூடாது. இது வந்து என்னோட என்ன சொல்கிறது, என்னோட நேச்சர். ஸோ அதை நாளைக்கு நான் விட்டுட்டேன்னா உங்ககிட்ட நான் அதை என்ன வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த இப்போ வேண்டான்னு தோணுது, அதை சொல்கிறேன் என்னன்ட்டு. சரி, முட்டையை வந்து இன்றைக்கி நான் ஒரு மாதிரி நேற்று வேவிச்சு வறுப்போம் இல்லையா, அது வறுத்துட்டு சாதம் வச்சுட்டு எனக்கு வந்து மட்டன் குழம்பு இருந்தாலும் சரி, ரசம் இருந்தாலும் சரி, இன்றைக்கி எனக்கு அது போதும் ஃபிஷ் ஃப்ரையோட. நாளைக்கு ப்ரான் தொக்கு பண்ணிவிட்டு, ப்ரான் தொக்கு வேணுன்றவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நிஜமாக சூப்பராக இருந்தது. Because இது அம்மா அரைச்ச மிளகாத்தூள், இது பேர் என்னது, கொத்தமல்லி தூளுன்றதுனால என்னன்னு தெரியல, ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது அந்த கிரேவி. நான் வேணால் வச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பாய், ஹாப்பி சண்டே, என்ஜாய் பண்ணுங்கள். பாய், லவ் you. அதே மாதிரியே வந்து தலையில் நிறைய வந்து எனக்கு சைனஸ் இருக்கிறதுனால நேற்றெல்லாம் தலையை தொட்டுட்டு வைத்தி இன்னொரு டாக்டர்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ அந்த யுவா கிளினிக் போனோம் இல்லையா, அதில் வந்து சொல்லிடுவாங்க நம்மளுக்கு என்ன அந்த ஃபுட் நேச்சரில் வந்து நம்மளுக்கு சொல்லிடுவாங்க என்ன இருக்குன்னுட்டு. என்கிட்ட ரிப்பீட்டடாக சில விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்க, நானும் அதை கேட்க மாட்டேன். பட் அது தப்பு, இனிமேலாவது கொஞ்சம் திருத்திக்கலான்னு பார்க்குறேன். பேசும்போது மூச்சு வாங்குறதெல்லாம் வந்து வாக்கிங் இல்லாதனால ரொம்ப இது மாதிரி படி ஏறும்போது மூச்சு வாங்குறது, அட்லீஸ்ட் 20 மினிட்ஸ் வாக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. முயற்சி பண்ணுறேன். ஓகே, பாய். நெட்ஃப்ளிக்ஸ் இந்த டிவி வந்ததுலேருந்து தூங்குறதும் இல்லை, வாக்கிங்கும் போகிறதில்ல. பாய்.